மடியில் உட்காரணுமா, எப்படி பண்ணுறான் பாருங்களேன். பாருங்க, இது ஒரு இது ஒரு டைப் ஆகும். இந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கினா நான் மடியில் உட்கார வைக்கணுமா. இதெல்லாம் யாருங்க இவனுக்கு சொல்லி தருது? அவ்வளோ கிளியராக பண்ணுறாங்க இவன். இப்போ பாருங்க, என் மடியில் உட்காரணுமா, என்ன பண்ணுறான் பாருங்க. இன்னும் இவன் செட்டப் பண்ணலையே, கண்டுக்கலையேன்னு பார்க்குறான். ஆனால் கோச்சுக்கு நான்னா போயிட்டு அப்படியே சோகமாக படுத்துப்பான்.
Nandu Bread, Elite Washed Locust.
மறுபடியும் வரான் பாருங்க. சரி உட்காரு.
தரமான நாட்டுக்கடலையிலிருந்து பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்படும் காதி அட்வான்ஸ் கடலை எண்ணெய்.
நீங்க என்ன மாதிரியே பாப்புலர் ஆகணுமா? அப்போ கடலை எண்ணெய் தான் சேம்
என்ன ஏதோ மைண்டில் ஓடுது, என்ன ஓடுதுன்னு தெரில. இந்த தூக்கத்தை கீழே படுத்தா கூட வரும். ஆனால் இதுக்கு சுகம் கேட்குது பார்த்தீங்களா? மடியில தான் படுக்கணுமா, அதுவும் அம்மா மடியில். என்ன ஒரு சுகமாக தூங்குறான் பாருங்க. இவ்வளோ நேரம் மூச்சுன்னு இருந்தான், ஆராய்ச்சி பண்ணிக்கின்னு இது பண்ணியிருந்தான். மடியில் படுத்தவொடனே ஏதோ தூக்குமா தூங்குற மாத்திரை போட்ட மாதிரி சுகமாக தூங்குறான். அதுவும் ஒரு நிமிஷத்தில் நல்லா தூங்கிட்டான்.
லெவல் வரைக்கும் சால்ட் பிசுறாம வந்திருக்கு. அதுக்கு.